பிரியாணினா நமக்கு ஞாபகம் வர்றது பாய் வீட்டு பிரியாணி தான். அந்த பாய் வீட்டு ஸ்டைலில் நானும் என்னோடய அண்ணியும் சேர்ந்து பாஸ்மதி அரிசி சிக்கன் வச்சு இன்றைக்கி சூப்பரான பிரியாணி கொஞ்சம் கூட குழையாமல் அடி பிடிக்காமல் குக்கரில் ரொம்ப பக்குவமாக செஞ்ச இந்த பிரியாணியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நாளே கண்டிப்பாக செஞ்சு உங்கள் வீட்டில் எல்லாத்துலேயும் பாராட்டு வாங்குவீங்க. ஏன்னா இன்றைக்கி நாங்களும் அதே பாராட்டு வாங்கினோம் அப்படிங்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்கிறேங்க. நான் நல்லா சூப்பராக கறியும் வெந்துருந்துச்சு, சாப்பாடும் அருமையாக பொல பொலன்னு இருந்துச்சு, மசாலாலாம் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. இந்த சாப்பாடு கையில் தொடும்போதே அவ்வளோ சாஃப்டாக அரிசி கொஞ்சம் கூட உடையாமல் பக்குவமாக வெந்துருந்துச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அதோட டெக்ஸ்சர் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது. சிக்கன் பிரியாணிக்கோட கவுள் ஸ்மெல்லாம் இல்லாமல் அருமையாக அற்புதமாக செஞ்ச இந்த பிரியாணியை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் நாங்கள் ஸ்பெஷல் மசாலாவும் இன்றைக்கி வறுத்து அரைச்சி செஞ்சோம். அப்போ டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த அரோமா ஸ்மெல்லு எல்லாமே பிரியாணியில் இறங்கி கம கமன்னு இருந்துச்சுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நாங்கள் பாஸ்மதி ரைஸ் வந்து இந்த பிராண்டு தான் நாங்கள் வாங்கியிருக்கோங்க. நெ நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஒரு முக்கால் கிலோ எலும்போட சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். இந்த பக்கம் தேவையான பொருட்கள்லாம் பாருங்கள். இன்றைக்கி பெரிய வெங்காயமே யூஸ் பண்ண போகிறதில்ல, சின்ன வெங்காயம் தான் நம்ம யூஸ் பண்ணுற போகிறோம். முக்கால் கிலோ சிக்கன், சின்ன வெங்காயம் நல்லா ரெண்டு கைப்பிடி நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அஞ்சு பழுத்த தக்காளி, நாலு பச்சை மிளகா, ஒன்றரை கைப்பிடி கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன், அரை எலுமிச்சம்பழம், ஒரு கைப்பிடி புதினா, ஒரு அரை கப்பு தயிர், தனி மிளகாத்தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மசாலா தான் இன்றைக்கி நம்ம அரைக்க போகிறோம். இந்த ரகசிய மசாலா ரகசிய மசாலாங்கிறாங்களே அது இதுதாங்க. நல்லா நாலு ஸ்பூன் மல்லி, பிரியாணி இலை, அன்னாசி பூ, ஏலக்காய், மராத்தி மூக்கு, கல்பாசி, கிராம்பு, ஜாதிபத்திரி, சோம்பு, கசகசா. இது வந்து சாதிக்காங்க. இதை வந்து நம்ம உடச்சி கொஞ்சமாக இதில் செய்ய போகிறோம். இல்லாட்டி நம்ம உரசி கூட நம்ம அந்த பிரியாணி செய்யும்போது இது பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வாணலியில் இதை வந்து நம்ம வறுக்கணுங்க. நல்லா வறுக்கும் போதே வாசம் கம கம கமன்னு வருங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து ஒரு தட்டில் வந்து நம்ம ஆற வச்சுக்கலாங்க. இந்த ஆறும்போது இந்த சுடு இது மேலே நம்ம ஒரு கால் ஸ்பூன் வந்து கசகசா போட்டுக்கலாங்க. இந்த ரகசிய மசாலாவை அரைச்சி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அசைவ சமையல் நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ அதிலெல்லாம் வந்து இந்த ஸ்பூனில் எடுத்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா வாசம் கம கமன்னு இருக்குங்க. இந்த பக்கம் குக்கரை எடுத்து வச்சிடலாம். கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலை எண்ணெய் செஞ்சால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி நெய் ஊற்றலைங்க.
ஏன்னா சில விஷயங்கள்னால நாங்கள் நெய் ஊற்றலை. பிரியாணியெல்லாம் நாலு பச்சை மிளகா நம்ம போட்டுக்கலாங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குறோம் பார்த்திங்களா, அந்த வதங்குற பக்குவம் தான் இந்த பிரியாணிக்கு கூடுதல் சுவையை கொடுக்குறதே. இப்போயே நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பை வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டாக அடிச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த வெங்காயத்தோட பக்குவங்கிறது என்னென்னா, வெங்காயம் கருகிறதுக்கு முன்னாடி பக்குவம்னு சொல்லுவாங்க. நல்லா ப்ரௌனிஷாக வரணும். அந்த பக்குவத்தை வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது நல்லா ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூன், பழுத்த தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இறக்கி சுருள சுருள கிண்டணுங்க. நல்லா கிளறி மையாக வெந்துடணும். அந்த மாதிரி கிண்டிட்டு தனி மிளகாத்தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன், இந்த பிரியாணி மசாலா வந்து நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம காப்படி அளவு அரிசி எடுக்க போகிறோம், அதுக்கு ஒரு ஸ்பூன் தாராளமாக போதும். இந்த சாதிக்காயை வந்து கொஞ்சம் வந்து நான் ஒரு கல்லில் வந்து தேய்ச்சி அப்படியே வந்து நான் அந்த பிரியாணிக்கு வந்து அப்படியே போட்டுக்கிறேங்க. இப்போ முக்கால் கிலோ சிக்கனை வந்து நம்ம இறக்கிக்கலாம். முன்னையும் பின்னையும் மேலையும் கீழையும் நல்லா போட்டு கிளறணும். எல்லா மசாலாவும் சிக்கனில் வந்து சாரணுங்க. இதுதான் பக்குவம். நல்லா கிளறினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தயிர் நல்லா ரெண்டு ஸ்பூன் புளிக்காத தயிரை வந்து நம்ம கலந்துக்கலாங்க. இந்த தயிர் வந்து சிக்கனுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்குங்க. அதுக்காக தான் அந்த தயிரை நம்ம வந்து சேர்க்குறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா எல்லாமே வந்து சிக்கனில் பிடிக்கணுங்க. இந்த சமயத்தில் சிக்கனில் வந்து அந்த காரமும் உப்பும் பிடிச்சாதான் அந்த பிரியாணிக்கு கூடுதல் சுவையை தரும். நம்ம இப்போ காப்படி உலக்க அரிசி எடுக்கிறோம். பாஸ்மதி அரிசியும் சீரக சம்பா அரிசிக்கும் ஒரே தண்ணி பக்குவம் தான். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, இதுதாங்க பக்குவம். ஒன்றரை டம்ளர் தண்ணியை ஊற்றி அந்த பக்கம் கொதி வர சமயம்
பாஸ்மதி அரிசி ஒரு டம்ளர் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி திரும்ப கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சிடணுங்க. இதை ரொம்ப பெசரி கழுவக்கூடாது, அரிசி உடப்பட்டு போயிடும். இப்போ நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் இந்த அரிசியை வந்து நம்ம குக்கரில் அப்படியே இறக்க போகிறோங்க. நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை உள்ளே இறக்கணுங்க. நல்லா மெதுவாக வந்து இறக்கிட்டு இறக்குனதுக்கப்புறம் கண் கரண்டியை போட்டு நம்ம அப்படியே கிளறக்கூடாது. நல்லா எப்படி மீன் குழம்பு இந்த மாதிரி வந்து உடையிற பொருளை வந்து எப்படி பக்குவமாக கிளறுவோமோ அதே போல் கண்ணு கரண்டி வச்சு நம்ம சுற்றிலையும் பக்குவமாக மெதுவாக வந்து கிளறி விடணும். கிளறி விட்டு இப்போ இந்த அரிசி உடையாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை எலுமிச்சம்பழம் சாறை வந்து மேலாப்பில் அப்படியே பிழிஞ்சு விடணுங்க. ரொம்ப பிழிஞ்சு கசப்பு தன்மை வர அளவுக்கு செஞ்சிடக்கூடாது. பிழிஞ்சு விட்டு இப்போ கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயம் வாசனைக்காக நாங்கள் கொத்தமல்லி போடுறோம். புதினாவும் நீங்கள் பிடிக்கும் அப்படின்னா அதையும் சேர்த்து கூட நாங்கள் போட்டுக்கலாங்க.
இப்போ கொத்தமல்லியை போட்டுட்டு இன்னொரு தடவை கிளறிட்டு நம்ம பக்குவமாக இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். காஷ்மீரி மிளகாத்தூள் தான் இதுக்கு கலர் கொடுக்கறதே. நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாவே வாங்கி கூட அரைச்சி பேஸ்ட்டாக நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லா பக்கமும் கொதி வந்துருச்சு. இந்த சமயம் உப்பு பார்த்துட்டு நம்ம சரி பண்ணுறதா இருந்தால் சரி பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கும் போதே சேர்த்து உப்பு போட்டோன்னா நமக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அடுப்பை ஃபுல்லில் வச்சு ஒரு விசில், சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டுட்டு விசிலெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாங்க. பாஸ்மதி அரிசி சட்டுன்னு வெந்துடும் நார்மல் அரிசியை விட. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா அடடடா நல்லா சூப்பராக மணமாக அழகு போல் வந்திருக்கு பாருங்கள். அப்படியே கிளறி விட்டு எடுத்து பார்த்தோம்னா சாப்பாடு நல்லா வெந்துருச்சுங்க. அதே போல் நல்லா பொல பொலன்னு இருந்துச்சு. சிக்கன் பீஸ்லாம் அப்படியே சாஃப்டாக பஞ்சு போல் வெந்துருந்துச்சுங்க. அப்படியே சாப்பாடோட கறியையும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல பக்குவமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நல்லாவே இன்றைக்கி வந்துருந்துச்சுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச இந்த பிரியாணியை எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு ஆக ஓகோன்னு ரொம்ப புகழ்ந்து தள்ளிட்டாங்க. இந்த பிரியாணி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் திரும்ப திரும்ப செஞ்சுவீங்க. அந்தளவுக்கு ருசியை கொடுக்கக்கூடியதுங்க இந்த பாஸ்மதி அரிசி சிக்கன் பிரியாணி. சில பேர்த்துக்கு பாஸ்மதி அரிசி பிடிக்காது, ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி போயிடும். கறியெல்லாம் எப்படி சாஃப்டாக வெந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த சமயம் நீங்கள் நெய் ஊற்றி கிளறி விடலாம். நான் வந்து நெய் சேர்க்காததுக்கான காரணம் எங்கள் அப்பா வந்து ஹை ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறனால நாங்கள் நெய் சேர்க்காம அப்படியே எடுத்து பரிமாறி சாப்பிட்டுக்கிட்டோங்க. நல்ல ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்டா அடடடடா அந்த ஸ்மெல்லு அரோமாலாம் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இதுக்கு சைடிஷாக இன்றைக்கி தயிர் வெங்காயம், சிக்கன் சால்னா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் வச்சு எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோங்க. நல்லா திருப்திகரமான டே வந்து இன்றைக்கி எங்களுக்கு. நாங்கள் லீவில் வந்ததுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு மொமெண்ட்டாக இருந்துச்சு. நானும் எங்கள் அண்ணியும் சேர்ந்து செய்த இந்த சமையல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.